அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பயிற்சி பற்றி நாம் இப்போ பார்க்கலாங்க. இந்த புதன் பகவான் பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இந்த ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வந்துட்டாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இந்த புதன் பகவான் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்தெந்த இடமாக வருகிறார் என்று இப்போது பார்க்கலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார். மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் புதன் பகவான். இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இவர்களுடைய ஜென்ம ராசி அதிபதியே புதன் பகவான் தாங்க. ஜென்ம ராசியிலேயே ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இவரே நான்காம் இடத்துக்கும் அதிபதியாகிறார். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துக்கும் பனிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் புதன் பகவான். பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் புதன் பகவான். பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாங்க. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புதன் பக புதன் பகவான் இவர்களுடைய ஜென்ம ராசி அதிபதியாவார். இவரே பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் இந்த புதன் பகவான். ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் புதன் பகவான். எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் இந்த புதன் பகவான். இந்த புதன் பகவான் பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் இந்த புதன் பகவான். மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாருங்க. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் இந்த புதன் பகவான். ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாங்க. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார் இந்த புதன் பகவான். நான்காம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த புதன் பெயர்ச்சி பார்த்திங்கன்னா பனிரெண்டு ராசிகளுக்கும் எத்தனையோ மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுதுங்க. மேலும் இதன் விரிவான ஒரு பலன்களை எனது வருகிற பதிவுகளில் பார்க்கலாங்க. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.